Spiritual jothidam tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் திதியோக கரண ஆராய்ச்சியாளர் நல்லாசிரியர் சௌபாக்கியம் மணிவண்ணனின் இனிய சௌபாக்கிய வணக்கங்கள். நம்ம இப்போ கரணங்களை பற்றிய பல அரிய விஷயங்களை தான் நம்ம இதில் வந்து பார்க்க போகிறோங்க. அதாவது கரணங்கள் மொத்தம் வந்து 11 கரணங்கள் இருக்குது. பவம், பாலவம், கௌளவம், தைத்துளை, கரசை, வணிசை, பத்திரை, சதுஸ்பாதம், நாகவம், கிம்சகுணம்னு சொல்லிட்டு ஒரு 11 கரணங்கள் இருக்குது. இதில் இரண்டு விதமாக நம்ம வந்து பிரிச்சுக்கலாம். இந்த முதல் 7 கரணங்களை வர சரம் என்றும், அடுத்து வரக்கூடிய ஒரு 4 கரணங்கள் வந்து ஸ்திரக்கரணங்கள் என்றும் வந்து சொல்வதுண்டு. சரி, இதில் வந்து பெரிய அளவில் ஏதாவது மாற்றங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சரிங்களா? இப்போ இந்த 11 கரணங்களுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, இதில் வந்து ஒவ்வொரு கரணத்தில் பிறந்தவர்களுடைய குணங்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக வந்து பார்க்கலாம். நம்ம இப்போ அடுத்தது ஒவ்வொரு கரணத்தில் பிறந்தவர்களுக்கும் உண்டான வந்து பார்த்திங்கன்னா அந்த கரணாதிபதி யோக பலன்களை தருவாரா, தரக்கூடிய அமைப்பில் இருக்காரா இல்லையா, அப்படி கொடுத்தா எந்த மாதிரி யோக பலனை தருவார், சரி தரக்கூடிய அமைப்பில் வந்து இல்லை, அப்போ வந்து அவருக்கு நம்ம வந்து அந்த பலனை தருவதற்கு என்ன பண்ண வைக்கணும் நம்ம. சரிங்களா? எந்த அமைப்பில் இருந்தாக்க அவர் வந்து தருவார், அப்படி எந்த அமைப்பில் வந்து வர வைப்பதற்கு என்ன வழிகளை நம்ம வந்து கையாள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா பரிகாரங்கள் அப்படின்னு சில விஷயங்கள் வரும்போது பார்த்திங்க அப்படின்னா கரண வழிபாடுகள் ஒன்று மட்டுமே போதாதுங்க. ஆக்சுவலாக கரணாதிபதி யோக பலனை தரக்கூடிய தன்மையில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து கரண வழிபாடுகளை வந்து பண்ணும்போது அந்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு யோக பலனை வந்து நமக்கு வந்து கொடுக்கும். சப்போஸ் வந்து அந்த கரணாதிபதி அந்த ஜாதகத்தில் யோக பலனை தரக்கூடிய தன்மையிலே இல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம அந்த வழிபாடுகளை பெறனாலும் வந்து எந்த வித நன்மையுமே இல்லை. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரணங்கள் என்பது உங்களுக்கு வந்து கரணாதிபதியான அந்த ஒரு கிரகத்தோடு வந்து கிடையாது. இப்போ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு பவகரணத்தை நம்ம எடுத்துக்கோமே. அப்போ வந்து பவகரணத்துக்கு உண்டான கரணாதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய்கிட்ட மட்டுமே கரணத்தினுடைய தன்மைகள் வந்து இருக்காதுங்க. மேசராசி ஃபுல்லும் இருக்கும், விருச்சிகம் ஃபுல்லும் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா அந்த மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் அந்த நட்சத்திரத்தில் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் நின்ற இடத்துல இருக்கும், கோச்சார செவ்வாய் இருக்கிற அங்கே இருக்கும், இணைந்த கிரகங்கள் இருக்கும், பார்த்த கிரகங்கள்கிட்ட இருக்கும், இப்படி பல இடங்கள்ல இருக்குது. அப்போ இதையெல்லாம் நம்ம வந்து என்னென்னா ஒரு ஜாதகத்தை எடுத்து ஆய்வு செய்யும் போது நமக்கு இந்தந்த இடத்துலலாம் வந்து கிரகங்கள் வந்து கரணத்துடன் வந்து தொடர்பில் இருக்காங்க, இதில் வந்து இந்த இடத்துல யோக பலனை இந்த கிரகங்கள் வெளிப்படுத்துது. அப்போ அதற்குரிய வழிபாடுகளை அந்த ஜாதகருக்கு கொடுக்கும்போது தான் அவருடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்கள், உயரங்கள் என்பது ஏற்படும். சரிங்களா? இப்படி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த 11 கரணங்களுக்கும் நம்ம வந்து ஒவ்வொரு விஷயமும் அழகாக பகுத்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ பார்க்கலாமா? ஓகே ஜி, பார்க்கலாம். வணிசைக்கரண நேயர்களுக்கு உண்டான பல அரிய விஷயங்களை வந்து நம்ம இந்த காணொலியின் மூலமாக பார்க்கலாம்.
இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வணிசை கரணத்தில் பிறந்தவர்களுடைய குணங்களை நாம் எப்படி தீர்மானிப்பது. அடுத்தது வணிசை கரணத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த கரணாதிபதி சூரியன் சுபபலனை தரக்கூடிய தன்மையில் இருக்காரா இல்லையா? இது நாங்கள் புதுசாக இருக்குது. கரணாதிபதினாவே சுபபலனை தருவார்னு தானே எல்லாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லை. எப்படி இருந்தால் அவர் வந்து யோக பலனை தருவார், எப்படி இருந்தால் இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ அடுத்தது பரிகாரங்கள் அப்படின்னு வரும்போது எல்லோரும் வந்து இப்போ வந்து வணிசை கரணத்திற்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ வந்து திருமலைப்பாடியில் இருக்கக்கூடிய சிவனையும் அந்த நந்தி பகவானையும் அதே போல் காளை மாட்டுக்கு வந்து நீங்கள் வந்து உணவு கொடுப்பது, தொட்டு கும்பிடுவது, இதை வந்து செய்தால் போதும், நம்ம வந்து கரண தோஷங்கள்லாம் நிவர்த்தி அடைந்துடும், கரண வழி யோக பலன்களையும் நம்ம நிறைவாக அனுபவிக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க. அப்படிலாம் இல்லைங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது இதில். இப்போ நம்ம பேசுனது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேசிக்கான அடிப்படையான ஒரு விஷயங்கள். அப்போ நம்ம வந்து டெப்த்தாக நம்ம வந்து போயிட்டு பார்க்கும்போது நம்ம கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 22 வருடங்கள் ஆகுது எனக்கு ஜோதிட துறையில், சரிங்களா? அது பர்டிகுலராக வந்து திதி யோக கரண பாடத்திட்டத்திற்குள் நான் வந்து உள்ளார வந்தது 2015 ஆரம்பத்தில். அப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 வருடங்கள் முடிந்து நமக்கு வந்து அந்த அனுபவங்கள் வந்து இருக்குது. இப்போ அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எனது குருநாதர் கிருஷ்ணன் நாயர், திருவனந்தபுரம், கேரளா. அவர் குருநாதர் மட்டும் இல்லை, எனக்கு நெருங்கிய உறவினர் அவர். அப்போ அவர் மூலமாக பல அரிய பொக்கிஷங்கள்லாம் கிடைச்சிது, சரிங்களா? அப்போ அதை தான் நம்ம வந்து இந்த காணொலியில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா வணிசை கரணத்துக்கு உண்டான ஒரு பதிவு. வணிசை கரணத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான குணநலன்களை எப்படி தீர்மானிப்பது? இப்போ இதுவரை வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வணிசை கரணத்துக்கு உண்டான கிரகம் வந்து சூரியன். அப்போ ஜாதகர் வந்து எப்பொழுதுமே வந்து பேர் புகழை வந்து விரும்பக்கூடிய ஒரு நபராக இருப்பார். ஏன்னா சூரியன் வந்து பேர் புகழுக்கு உண்டான ஒரு கிரகம். அடுத்தது தந்தை தந்தை வழி உறவுகளை வந்து ரொம்ப மதிப்பார். ஏன் அப்படின்னா தந்தை தந்தை வழி உறவுகளுக்கு உண்டான கிரகம் வந்து ஒரு சூரியன். அரசியலை விரும்புவார். அரசியலுக்கு உண்டான கிரகம் வந்து சூரியன். அரசு வேலையை விரும்புவார். இப்படி வந்து பலனை வந்து நம்ம வந்து சொல்லலாம். அடுத்தது அதற்கு உண்டான வணிசை கரணத்துக்கு உண்டான விலங்கு வந்து காளை மாடு என்பதால் அதனுடைய குணநலன்களை வந்து எடுத்துக்குவோம் நம்ம. காளை மாடு என்பது எதற்கு பயன்படும்? ஏர் உழுவதற்கு வந்து பயன்படும். அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா அது வந்து பொதி இழுப்பதற்கு ஒரு மாட்டு வண்டி, இந்த மாதிரி விஷயங்களுக்கு அது வந்து பயன்படும். சரிங்களா? இப்படி வந்து பார்த்திங்கன்னா இதை வைத்து கேரக்டரை வந்து நிர்ணயம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடிப்படையான குணநலன்களை வந்து தீர்மானிக்கக்கூடிய விஷயங்கள். ஒரு கரணாதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரட்டை குழந்தை வந்து பிறக்குது, 5 நிமிட இடைவெளி தான். சரிங்களா? ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா வணிச கரணத்தில் தான் பிறந்திருக்காங்க. இப்போ அப்படியே வளர்கிறாங்க. பார்த்திங்கன்னா இந்த பக்கம் இவருடைய கேரக்டர் ஒரு மாதிரி இருக்குது, அவருடைய ஒரு கேரக்டர் ஒரு மாதிரி இருக்குது. ஒருத்தர் கவர்மெண்ட் ஜாப்பில் போயிட்டு ஜம்முன்னு உட்காந்துருக்காரு, இன்னொருத்தருக்கு கவர்மெண்ட் ஜாப்பே இல்லை. ஒருத்தர் மேலே அப்பா வந்து பிரியமாக இருக்கார், சித்தப்பா பெரியப்பா எல்லாம், இன்னொருத்தர் மேலே பிரியமே இல்லை. பார்த்தீங்கன்னாக்க இஷ்டமான மகனாக இல்லை, ஒரு வித வெறுப்புகள் வந்து தந்தை வந்து காட்டுறார். அரசியலுக்கு ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா செட் ஆகுது, ஒருத்தருக்கு வந்து ஒத்து வரல. அப்போ எதனால் இந்த பலன்கள் இப்படி மாறுதல்? அப்போ என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சூரியன் அமர்ந்த இடம் அதை பார்க்கணும் நீங்கள். இப்போ இரட்டை குழந்தைகளை எடுத்துக்கோங்களேன், சூரியன் இடம் நின்ற இடம் வந்து ஒரே மாதிரி தானே வரும், வெவ்வேறு மாதிரி வராது இல்லையா? சரி, நித்திய நாமயோகம் அதில் ஏதாவது வந்து மாறுமா? ரெண்டு பேரும் ஒரே நித்திய நாமயோகத்தில் தான் பிறந்திருப்பாங்க. திதியில் ரெண்டு பேரும் ஒரே திதியில் தான் பிறந்திருப்பாங்க. ஆனால் அவர்கள் பிறந்த நேரம் இருக்கு இல்லையா, அந்த உயிர் வந்த நேரம் இருக்கு இல்லையா, லக்னம் இருக்கு இல்லையா, லக்னம் இரண்டு பேருமே வந்து உதாரணத்துக்கு நீங்கள் வந்து சிம்ம லக்னமாக கூட வச்சுக்கோங்க. ஆனால் அந்த லக்னம் நின்ன டிகிரி வந்து பார்த்திங்கன்னா மாறிடும். ஒரு டிகிரிக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 மினிட். அப்போ கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிடம் அப்படியே வந்து தாண்டி இன்னொரு குழந்தை பிறக்குதுன்னா 5 20 20 டிகிரிகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த லக்னம் நின்று டிகிரி வந்து நகர்ந்துடும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா பெரிய மாற்றங்கள் எல்லாம் வந்து உள்ளார 9 கிரகங்கள் பார்க்கும்போது என்னென்னா அப்படியே வலிச்சுன்னு பார்க்கும்போது எல்லாமே ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. 9 கிரகங்களுடைய அமர்வு ஒரே மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தசாபுத்தி ஒரே மாதிரி இருக்கும். இருவர் பிறந்த திதி நித்திய நாமயோகம் கரணெல்லாம் அப்படியே ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே எங்கே அந்த டிஃப்ரெண்ட் வரும்னு கேட்டிங்கன்னா அந்த லக்ன புள்ளி எல்லாத்தையும் வந்து மாற்றி கொடுத்துரும். இதே மாற்றுது அப்படின்னாக்க வந்து பார்த்திங்கன்னா 4 நாளைக்கு முன்னாடி வனசிகாரணத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காரு, இன்றைக்கி ஒருத்தர் பிறகுறாரு, இன்னும் ஒரு 7 நாள் கழித்து ஒரு குழந்தை பிறகுது. அப்போ இவர்களுக்கு எல்லாமே வந்து ஒரே பலனை வந்து ஒரே குணநலன்களை வந்து சொன்னால் பொருந்துமா? அடுத்தது அந்த சூரியன் எங்கே நிற்கிறாரு, எந்த வீட்டில் இருக்கார், அவரை வந்து யார் பார்க்குறாங்க, இவர் யார் பார்க்குறாரு, யாருடன் வந்து இணைஞ்சு நிற்கிறாரு, அதையெல்லாம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பலன்கள்லாம் மாறிடும்.
சரிங்களா? இப்போ உதாரணத்திற்கு சூரியன் வந்து சனியோடைய வீட்லேயோ அல்லது சனியோடைய நட்சத்திரத்திலேயோ இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ சூரியனுடைய வீடான கும்பத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து இருக்கார் ஒரு அவிட்ட நட்சத்திரத்தில் அல்லது சதய நட்சத்திரத்தில் அல்லது பூரட்டாதியில் வந்து இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த நட்சத்திரங்களுக்கும் அந்த வீட்டு அதிபதியான சனி பகவானுக்கும் சம்மந்தம் இல்லையா? இருவரும் வந்து பகை இருக்கா இல்லையா? சனிக்கும் சூரியனுக்கும் பகை இருக்கா இல்லையா? இருக்குதானே. அப்போ இப்போ இவர் வந்து சனி பகவானுடைய வீட்டில் இருக்காப்புல. இப்போ இவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பேர் புகழை வந்து விரும்புவாரா? அரசியல் வந்து ஒத்து வருமா? தந்தை வழி உறவுகள் வந்து சித்தப்பா பெரியப்பா பங்காளிகள்லாம் வந்து நல்லா அந்நியமே பழகுவாங்களா அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து கான்ட்ரவைஸ் ஆகும். வெறும் கிரக காரகத்திலே வந்து கான்ட்ரவைஸ் ஆகும். சரி, அப்படியே இல்லை, அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவிட்ட நட்சத்திரத்தில் இந்த சூரியன் வந்து இருக்காப்புல. இப்போ நித்திய நாம யோகத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது அந்த அவிட்டம் என்பது உங்களுக்கு வந்து அவயோக நட்சத்திரமாக வருது. இப்போ நீங்கள் பிறந்தது பிரித்தி விருத்தி சிவம் நாமயோகத்தில் பிறந்தீங்கன்னா செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து அவயோகி. அப்போ இந்த நாமயோகத்தில் பிறந்து அந்த அவிட்ட நட்சத்திரத்தில் சூரியன் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க, கரணநாதன் யோக பலனெல்லாம் கண்டிப்பாக தரமாட்டார். அப்போ நீங்கள் இப்போ இந்த மனுஷ காரணத்துக்கு உண்டான வழிபாடுகளை செய்தாலும் உங்களுக்கு யோகம் கிடைக்காது. அப்படியே அவர் வந்து சுப பலனை தந்த தன்மையிலிருந்து நீங்கள் வந்து வழிபாடுகளை செய்தால் கூட வெறும் 30% தான் யோக பலன் கிடைக்கும். என்ன காரணம் அப்படின்னா கரணத்தினுடைய தன்மை என்பது அங்கே மட்டும் இல்லை. காரணம் மனுஷை அப்படின்னா அது வந்து சூரியனுடைய வீடு முழுவதும் அந்த யோகம் இருக்கும். அதில் இருக்கிற அந்த அஸ்வினி நட்சத்திரம், பரணி, பூரம், இது அஸ்வினி சாரி அதாவது மகம், பூரம், உத்திரத்தினுடைய முதல் பாதம், இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தன்மைகள் என்பது இருக்கும். கரணநாதன் நிற்கிறார் இல்லையா, அந்த வீட்டில் இருக்கும் ஃபுல்லாக 2.25 நட்சத்திரம் 9 பாதங்கள்லேயும் இருக்கும். உதாரணத்துக்கு மேசத்தில் இருக்காருன்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம் வரை எல்லாமே அந்த தன்மைகள் என்பது பரவி இருக்கும். ஏதாவது கிரகங்கள் இணைஞ்சிருக்கு, அவர்கிட்டே இருக்கும் அந்த தன்மை, கரணத்தன்மை. யார் கிரகங்கள் பார்க்குறாங்க அவங்ககிட்டயும் இருக்கும். அடுத்தது கரணத்துக்குன்னு 3 நட்சத்திரம் இருக்குது இல்லைங்களா, கிருத்திகை இருக்குது, உத்திரம் இருக்குது, உத்திராடம் இருக்குது. இப்போ அந்த இடத்துலையே அந்த தன்மைகள் என்பது இருக்கும். இப்படி பல இடத்துல இருக்கக்கூடிய இந்த தன்மைகளுக்கு நீங்கள் சூரியன் இருக்கிற இடத்துக்கு மட்டும் போயிட்டு நான் வந்து வணிசை கரணத்தில் பிறந்ததுனால திருமலைப்பாடியில் இருக்கக்கூடிய சிவனை வழிபாடு செய்தால் எனக்கு எல்லாமே சரியாயிரும் அப்படின்னா எப்படி சரியாகும்? அப்போ எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஆய்வுக்கு எடுத்துக்கணும். எல்லாமே ஆய்வு எடுத்து பண்ணி பார்க்கும்போது தான் அவர் வந்து யோக பலனை தரக்கூடிய தன்மையில் இருக்காரா இல்லையா என்பது நமக்கு வந்து புலப்படும். சரிங்களா? இப்போ அடுத்தது வந்து வழிபாடுக்கு வருவோம். நம்ம வழிபாடுகள் அப்படின்னு வரும்போது கவனிச்சிங்க அப்படின்னாக்க இப்போ என்ன பண்ணணும்? இப்போ வந்து ஒரு கரணாதிபதி இப்போ வந்து ரிஷப ராசியில் நின்றுட்டுருக்காரு. இப்போ அந்த வீட்டுக்கு அவருக்கு தொடர்பு இருக்கா இல்லையா? அப்போ ரிஷபம் என்பது என்ன? சுக்கிரனுடைய வீடு இல்லையா? அப்போ டைரெக்டாக நீங்கள் வந்து மகாலட்சுமி வழிபாடையும் எடுத்து பண்ணணும் நீங்கள். இப்போ அப்படியே உதாரணத்துக்கு நமக்கு கடகராசியில் ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கார் அப்படின்னாக்க, அப்போ ஆயில்ய நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாடுனா ஆதிசேஷனுடைய வழிபாடை வந்து நம்ம வந்து தொடர்ந்து பண்ணணும். அப்போ தான் அந்த கரணத்தினுடைய முழு பலனை வந்து நம்மளால் அனுபவிக்க முடியும். இப்போ அடுத்தபடியாக வந்து பார்க்கும்போது ஒரு கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது, உத்திரம் இருக்குது, உத்திராட நட்சத்திரங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரணாதிபதிக்கு உண்டான நட்சத்திரங்கள். இப்போ கிருத்திகை, கார்த்திகை பெண்கள், அடுத்தது உத்திர நட்சத்திரம், சபரிமலை வந்து ஐயப்பன், அதுக்கு உண்டான தெய்வம், உத்திராடம் விநாயகர். அப்போ இந்த வழிபாடுகளை இணைச்சிக்கணும். இணைச்சி பண்ணும்போது தான் உங்களால் ஒரு 50% கரணாதிபதியினுடைய பலன்களை, யோக பலன்களை வந்து அனுபவிக்க முடியும். இது 100% மாற்றணும்னா நீங்கள் வந்து திதியோகரண வகுப்பினுடைய சூட்சமங்களை எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஒன்றும் ஆலோசனை பெறலாம், அல்லது வந்து வகுப்பில் நேரடி வகுப்புலேயோ ஆன்லைன் வகுப்புலேயோ கலந்துக்கிட்டு அதில் உள்ள சூட்சமங்களை எல்லாம் புரிந்து கொண்டு அதுக்கப்புறம் தான் உங்களால் வந்து 100% நற்பலன்களை வந்து அனுபவிக்க முடியும் நம்மளால். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி நமக்கு வந்து பல அரிய சூட்சமங்கள்லாம் இருக்குது. வாய்ப்புகள் கிடைக்கும் போதெல்லாம் நம்ம வந்து பகிர்ந்து கொள்வோம். இப்பொழுது விடைபெறுவது உங்கள் திதியோகரண ஆராய்ச்சியாளர் நல்லாசிரியர் சௌபாக்கியம் மணிவண்ணன். நன்றி, வணக்கம்.